Taste Daily. Taste the Daily.
Thiru Jawahar Ali sir, உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன். சிபிஐ விசாரணையை கண்டும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை கண்டும் திமுக அஞ்சுகிறதா? ஏன் எதிர்க்கிறார்கள்? இந்த இரண்டு வழக்கிலும் அவசரமாக உச்சநீதிமன்றத்திடம் முறையிடுவது ஏன்?
நேற்றைக்கு 3 வழக்கு இந்த அரசாங்கத்துக்கு உச்சநீதிமன்றம் சரியான கொட்டுக்களை வைத்து அவமானப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்
ஏன்னா இப்படியெல்லாம் ஒரு அரசாங்கம் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த விடியாத திமுக அரசாங்கம் இருப்பதனாலதான் இப்படிப்பட்ட அவமானம் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கு. இது தமிழக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா இந்த அரசாங்கம் சொந்த கட்சி எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏ ஆஸ்பத்திரியில கிட்னி திருட்டு நடந்திருக்குது அப்படிங்கிறதுக்கு விசாரணை கமிஷன் வைக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
ம் ம்
அதுக்கு ஏன்னா அதுல அவர்கள் ஈடுபட்டிருக்காங்க, திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்காங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்ச பிறகும் அதை நாங்க கமிஷன் வைக்க விசாரணை இது வைக்க மாட்டோம் அப்படின்னு சிபிஐ விசாரணை தான் நம்ம கேட்டோம்.
ம் ம்
அதற்கான ஸ்பெஷல் டீமையும் அமைக்க மாட்டோம்னு சொன்னாங்க. நாங்களே விசாரிச்சுக்கிறோம்டாங்க. அதற்கு உச்ச நீதிமன்றத்துல நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவது ஒரு அவமானமான செய்தி செயல் என்பதே நேற்று தோல் இடிச்சு காட்டிருக்காங்க. ரெண்டாவது ஆம்ஸ்ட்ராங் வழக்கு. ஆம்ஸ்ட்ராங் வழக்குலையும் உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்குது, சிபிஐ விசாரணை வேணும் என்பதையும் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது கரூர் சம்பவத்திலையும் பல்வேறு கேள்விகளை கேட்டு இந்த அரசாங்கத்தை திணறடிச்சிருக்காங்க. இப்ப என்னடா இந்த நிர்வாக தோல்வி காரணமாக தொடர் மரணங்கள், கொலைகள், கொள்ளைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாமே தமிழகத்துல நடந்திருக்கு. திமுக எப்பயுமே எதிர்கட்சியா இருக்கும்போது எதுக்கெடுத்தாலும் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்பாங்க. எதுக்கெடுத்தாலும் சிபிஐ. அந்த அடிப்படையில நம்ம பொள்ளாச்சி விவகாரமாக இருக்கட்டும், தூத்துக்குடி சம்பவமா இருக்கட்டும், சாத்தான்குளம் சம்பவமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எங்கள் மடியில் கனமில்லை என்ப அடிப்படையில் நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் விட்டோம்.
ம்
ஆனால் இன்றைக்கு இவர்களுக்கு பயம். ஏன்னா காரணம் என்றா இது போன்ற விஷயங்களில் எல்லாருமே, இன்னும் சொல்லப்போனா அண்ணா நகர் சிறுமி விவகாரத்திலையும் சிபிஐ விசாரணை கூடாது என்பது மேல்முறையீட்டு வரைக்கும் போனவர்கள். அப்போ ஒவ்வொரு விஷயத்துல எங்கெங்கெல்லாம் திமுக ஒரு விஷயத்துல சம்பந்தப்பட்டிருக்கோ அந்த விஷயங்களுக்கு சிபிஐ விசாரணை கூடாது என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்குது.
ஏன் சார் தமிழக
இதுல என்ன பார்க்கணும்னா அவங்க என்ன
காவல்துறை மீது நம்பிக்கை இல்லையா? இல்ல அவங்களுடைய விசாரணை சரியா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது மேடம், தமிழ்நாடு காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுங்கிறது தான் பிரச்சனை.
ம் ம்
காவல்துறை சிறந்த அதிகாரிகள் இருக்கிறாங்க, காவல்துறை மிகச்சிறந்த காவல்துறை என்பதெல்லாம் மாற்று கருத்துல.
ம்
அதுக்காக நீங்க இந்த போன்ற விஷயங்கள், இந்த கிட்னி திருட்டாக இருக்கட்டும், கரூர் சம்பவமாக இருக்கட்டும், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் யாரை வச்சு இந்த திமுக அரசாங்கம் வாதாடுறாங்கன்னா, ஒரு சிட்டிங்க்கு 50 லட்சம் ரூபாய் கேட்கக்கூடிய இந்தியாவினுடைய மிக பிரபலமான மூத்த வழக்கறிஞர், முன்னாடி மத்திய அரசாங்கத்தினுடைய சொலிசிட்டர் ஜெனரலாக இருந்தவர்கள் முகுல் ரோஹத்கியையும் இவங்களை வச்சு தான் இது நடத்துறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அட்வொகேட் ஜெனரலா இருந்த முகுல் ரோஹத்கி இன்னும் வந்து ஒன்னு துறையும் வச்சு நடத்தி இருக்கிறாங்க. நான் ஏன் இதெல்லாம் செய்ய வேண்டிய கட்டாயம் இவர்களுக்குண்டா, இவர்களுடைய சம்பந்தம் இருக்கு என்ற காரணம். இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, சிபிஐக்கு போனா அது வந்து மத்திய அரசாங்க கட்டுப்பாட்டுல போயிடும் அப்படிங்கிறது ஒரு வாதமா வைக்கிறாங்க.
ம் சரி.
அதனால வந்து அவர்களுக்கு சாதகமா போயிடும். ஆனா 2014ல இருந்து திமுக 2014ல இருந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்காங்க.
ம்
2014ல இருந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும்போது, அதற்கு பிறகு 2019, 2020, 2021 நடந்த துப்பாக்கி சூடமா இருக்கட்டும், கள்ளச்சாராய மரணம், இது பொள்ளாச்சி சம்பவங்களாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களை கேட்டாங்க.
ம்
அப்போ உங்களுக்கு தெரியும், அது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருந்துச்சுன்னா அன்னைக்கே அதிமுக வந்து அதுக்கு சாதகமான நிலையை எடுத்திருக்கோம்.
ம் ம்
அதுல அவங்க அதுல எவ்வளவு பொய் இருக்குன்னு பாக்குறாங்க. அதாவது சிபிஐ விசாரணை நடத்தினால் அது மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குங்கிற ஒரு வாதம் எவ்வளவு பொய்ங்கிறதுக்கு 2014 இருந்து மத்திய அரசாங்கம் தான் இருக்குது.
ம்
மத்திய அரசாங்கம் இருக்கும் போதே இவர்கள் சிபிஐ விசாரணை தான் கேட்டாங்க.
ம் ம்
இப்ப மட்டும் வேணாண்டா, அதுக்கு காரணம் முழுக்க எங்கெங்கெல்லாம் திமுக சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அந்த விஷயத்துல எல்லாம் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணைக்கு அனுமதிக்க கூடாது என்று மேல்முறையீடு செய்வாங்க.
இல்ல, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சார், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்துல தமிழக அரசு தரப்பினுடைய வாதம் என்னவா இருக்குன்னா, எங்களுடைய விசாரணை வந்து நியாயமா நடக்குது, சரியான பாதையில சென்று கொண்டிருக்கிறது, இதை தாமதப்படுத்தும் நோக்கில் தான் சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எவ்வளவோ முயற்சி செய்தார்கள்.
எப்படி பாக்குறீங்க?
எப்படி மேடம் அது சரியான பாதையில போயிட்டு இருக்கும் நீங்க நம்ம சொல்ல முடியும்?
ம் ம்
அதாவது ஒரு காவல்துறையை வைத்து ஒரு விசாரணை போய்கிட்டு இருக்குது.
ம்
ஒரு ஆணையத்தை உடனே அமைச்சு ஜீவோவும் போடல, அதற்கான அந்த வரையறையும் வைக்காததுக்கு முன்னாடி அதை ஒரு ஆணையம் விசாரிக்குது.
ம்
நீங்க அதுக்கு முன்னாடி இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் மூத்த அதிகாரிகள் யாருன்னா டிஜிபி, இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் மூத்த அதிகாரி யாருன்னா சீஃப் செக்ரட்டரி, அமுதா மேடம் வந்து கூடுதல் சீஃப் செக்ரட்டரி.
சரி.
இவர்களை வைத்துக் கொண்டு ஒரு பேட்டி கொடுக்குறீங்க.
பேட்டி கொடுத்து இது அப்படி நடந்தது இப்படி நடந்தது என்று சொல்லும் போது அதற்கு பிறகு நடக்கக்கூடிய விசாரணை உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக அறிக்கை வெளியிடுவாங்களா?
சரி.
நீங்களே சொல்லுங்க.
ம் ம்.
உங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கீழ் அதிகாரிகள் நீங்க கொடுத்த நீங்க அறிக்கையை நீங்க கொடுத்த பேட்டியை தப்புன்னு சொல்லி வெளியிடுவாங்களா?
சரி.
வெளியிட மாட்டாங்க.
ம்
அவர்களுக்கு சாதகமாக தான் வெளியிடுவாங்க. அப்படிதான் அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் விஷயத்திலும் இந்த அரசாங்கம் அன்றைக்கு பேட்டி கொடுத்தாங்க.
ம்.
பேட்டி கொடுத்ததனுடைய விளைவுதான் எஸ்ஐடி நீதிமன்றம் அமைச்சு அந்த நீதிமன்றம் எஸ்ஐடி வைக்கும் போது அந்த எஸ்ஐடியை யார் கண்ணு பொறுப்புல இருந்துச்சுன்னா மாநில காவல்துறை. இந்த மாநில காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? ஒரு தமிழக முதலமைச்சர் கட்டுப்பாட்டு இருக்கு. அந்த சமயத்திலும் இது போன்று சீஃப் செக்ரட்டரி, டிஜிபி, தமிழக சென்னையினுடைய கமிஷனர் அருண் போன்றவர்கள் வந்து பேட்டி கொடுத்தாங்க.
சரி.
அதற்கு பிறகு நிலை என்னாச்சு? அதுல குற்றம் சாட்டப்பட்டவரா இருந்த ஞானசேகரன் அவர்தான் குற்றவாளி என்று ஒருவரே மட்டுமே இவர்கள் பாயிண்ட் அவுட் பண்ணதுபடிதான் அந்த தீர்ப்பும் கடைசியில போச்சு.
சரி.
நம்மளுடைய கோரிக்கை இதுல பலர் சம்பந்தப்பட்டிருக்காங்க.
ம்
அந்த சம்பந்தப்பட்டவர்கள்லாம் விசாரிக்கணுமே தான் நம்மளுடைய நோக்கம். ஆனா எதற்கு முன்னாடியே இந்த அதிகாரிகள் எல்லாம் ஒரு நிலைப்பாடு எடுத்து ஒரு பேட்டி கொடுத்து பத்திரிகைகளை அழைச்சு ஒரு காட்சியில காட்டி சொல்லும் போது கீழுள்ள அதிகாரிகள் எப்படி சரியான நேர்வழியில் விசாரணை செய்வார்கள்?
ம் ம்.
அப்படியே விசாரணை செஞ்சா கூட அவர்களால் அறிக்கையாக வெளியிட முடியுமா என்ற கேள்வி இருக்கு.
சரி. இந்த கிட்னி முறைகேடு வழக்குல கூட சார், மருத்துவமனையில வந்து நாங்க அந்த சிகிச்சை முறையை வந்து தடை செஞ்சிருக்கோம் அப்படின்ற ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து நாங்க விசாரணை கமிஷனை அமைச்சிருக்கோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஒரு நபர் ஆணையம் மாதிரி அதுலயும் ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காங்க. இதுலலாம் வந்து நாங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன காரணம்? இன்னும் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து எஸ்ஐடின்னு அமைச்சிருக்காங்க. அதுல இருக்கிற அதிகாரிகள் மேல இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
மேடம், நான் மீண்டும் சொல்றேன், இந்த எஸ்ஐடி அமைக்கப்பட்ட அதிகாரிகள் எல்லாமே மாநில அரசாங்க நிர்வாகத்தின் கீழ் வரக்கூடியவர்கள்.
ம் ம்
இவருக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் டிஜிபியும் உள்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர் எல்லாம் ஒரு நிலைப்பாடு எடுத்து அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் கீழ் உள்ள அதிகாரிகள் எவ்வளவு மிகச்சிறந்த அதிகாரிகள் அதற்கு எதிராக அறிக்கை வெளியிட மாட்டாங்க.
ம் ம் ம்.
அது மட்டுமல்ல, இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வரையறையில வருதுன்னா மதுரை உயர் நீதிமன்றத்துக்குள்ள வரக்கூடிய அந்த வரையறைக்குள்ள வரக்கூடிய அந்த கோர்ட்டுல வரக்கூடிய விஷயம்.
சரி.
ஆனா நேற்று நீதிமன்றம் அதான் கேட்டது, மதுரை உயர் நீதிமன்றத்துல விசாரிக்கிறத விட்டுட்டு சென்னை பெஞ்சில் எதுக்கு நீங்க போய் போட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க.
சரி.
அப்போ சந்தேகங்கள் மாறி மாறி வருது. நான் என்ன சொல்றேன்னா, இவர்களுக்கு எங்கெங்கெல்லாம் இவர்கள் திமுக காரர்கள் எங்கெங்கெல்லாம் வந்து அது சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க நிச்சயமா சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள்.
ம்
ஒத்துக்கொண்டால் இந்த ஆட்சி முழுமையா போயிடும், இந்த ஆட்சி அசிங்கப்பட்டு போயிடும், இந்த ஆட்சியில் உள்ள ஒரு கூட செய்யக்கூடிய ஊழல்கள் திருட்டுக்கள் எல்லாம் தெரிஞ்சுவிடும். கள்ளச்சாராய மரணத்தை எடுத்துங்க, அதிகாரிகள் முதல்
சார், அப்படின்னா நீங்க வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து இந்த அரசியல் கட்சிகள் இல்ல திமுகவினருடைய சேர்ந்தவர்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா?
சம்பந்தம் இருக்கிறது தானே. நீங்க வந்து இப்போ ஒரு நபரு அதுல வந்து விசாரணை இதுல வந்து தெளிவா சொல்றார், இதுல யார் யார்.
ம் ம்
ஆனா ஒருத்தர் ஏன் நீங்க போய் ஓட விட்டு ஷூட் பண்ணி பலியாக்குனீங்க?
ம்
ஒருத்தர் கொலை செஞ்சீங்கள போய் விசாரணை கொண்டு போற அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து துப்பாக்கியில சுட்டு அவர் தப்பிக்க போனாருன்ற ஒரு பொய்ய சொன்னீங்களே, என்ன காரணம்?
ம் ம் ம்
அப்போ உங்களுக்கு அதுல அவர் உண்மையை சொல்லிடுவாருங்கிற ஒரு பயம்.
ம்
உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெங்கெல்லாம் தலையீடு உங்களுக்கு திமுக இருக்காங்களோ அங்கெல்லாம் சிபிஐ விசாரணையோ நியாயமான விசாரணைக்கோ இவங்க ஒத்துக்கொள்ளல. இதுதான் வரலாறு.
ம்
இதுதான். ஏன்னா அண்ணா நகர் பெண் குழந்தை அந்த சிறுமி பாலியல் வழக்குகளே அப்படிதான். ஏன் மேடம், ஒரு பெண் ஒரு சின்ன குழந்தைய பாலியல் நடக்குதுன்ட்டு அது விசாரணை உச்ச நீதிமன்றத்துல போய் உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணை வேணும்னு சொன்னா நீங்கள் உண்மையிலே புனிதர்கள், அதுல தலையீடுகள் இல்லை, சம்பந்தம் இல்லைன்னும் போது நீங்க அந்த விசாரணை சிபிஐ தானே, உங்ககிட்ட தான் பயமே இல்லையா, நீங்க தலையீடு இல்லையா, உங்களுக்கு சம்பந்தமே இல்லையா, விசாரணை விட்டுருக்கலாமே சிபிஐ விசாரணைக்கு.
ம் ம் சரி.
இவர்கள் சொல்லக்கூடிய இப்பயும் சொல்லக்கூடிய ஒரு வாதம் மட்டும் எவ்வளவு பொய்யுங்கிறத நான் சொல்றேன்.
ம் ம்
நீங்கள் அதிமுக ஆட்சி காலத்துல, மீண்டும் இதை சொல்றேன், அதிமுக ஆட்சி காலத்துல ஸ்டாலின் எதுக்கெடுத்தாலும் சிபிஐ விசாரணை கேட்டார். அப்ப யார் ஆட்சியில் இருந்ததா? பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்துச்சு.
ம் ம்
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில இருந்தும் போது சிபிஐ விசாரணை கேட்டா. அப்போ சிபிஐ விசாரணை சரியா செய்யுமா? இப்போ சிபிஐ விசாரணை சரியா செய்யாதா?
சரிங்க சார்.
இப்ப கேள்வி எழுது.
சரி
அப்பைக்கும் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட அதிமுக கூட்டணி தான் இருந்துச்சு.
சரி, பேசுவோம் பேசுவோம் சார்.
அதனால நீங்க இன்னொன்னு நான் சொல்றேன், அதாவது இன்றைக்கு அது மட்டும் இல்ல மேடம், லாக்அப் டெத் 25 லாக்அப் டெத் நடந்திருக்கு.
ம்
அந்த லாக்அப் டெத்துக்களுக்கு சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. அப்போ இது போன்ற சமயம் எங்கெங்க காவல்துறையை இவர்கள் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கணுமோ அதை கட்டுப்பாட்டுல வச்சு உண்மையை மறைக்க பார்க்கறாங்க. நேத்துக்கு ஒரு பிள்ளையினுடைய கரூர்ல இறந்த ஒரு பிள்ளையினுடைய ஒரு மகனுடைய தகப்பன் போய் கோரிக்கை வைக்கிறார்.
ம்
நீங்க விஜய் கட்சியோ யாருமே இல்ல, இந்த அரசாங்கத்தினுடைய இந்த விசாரணை எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கக்கூடிய நிலைமை இன்றைக்கு இருக்குது.
சரி,
அதனால இதுல அரசியல் எங்களுக்கு இல்ல, அரசியல் கொண்டு போகணும் எண்ணம் இல்லை.
சரிங்க சார்.
ஆனால் இவர்களை குத்தகைக்காக எடுத்து வச்சிருக்காங்க தெரியுமா சில கட்சிகள்.
கான்ட்ராக்ட்ல இவங்க கம்யூனிஸ்டுகள், சில கட்சிகள் எல்லாம், இந்த கட்சிகளை எல்லாம் வைத்துக்கொண்டு பேச விடுறாங்க. அப்ப அதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கணும். தேர்தல் களத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் டைவர்ட் பண்ணும், மக்கள் பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை டைவர்ட் பண்ணுங்கிறத இவங்க நோக்கமா இருக்கு.
சரி, சரிங்க சார், பேசுவோம் பேசுவோம்.
ஆகவே உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கொட்டா இருக்கட்டும், இந்த அரசாங்கத்துக்கு மேல வச்சிருக்கக்கூடிய இந்த இடி, இது இந்த அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானமாக தான் பார்க்கணும்.
ம், சரிங்க சார், பேசுவோம் பேசுவோம். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டத்திலிருந்தே நிறைய குழப்பங்கள் இருக்கு. ஏன்னா அது தொடர்ச்சியா ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா எறும்பு புற்றீசல் மாதிரி கைது பண்ணாங்க. 30 பேர் கிட்ட கைது பண்ணாங்க. இதுல ஒருத்தர் 2 பேர்னு நம்ம நினைச்சிட்டு இருந்த டைம்ல வந்து 30 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. 25 பேர் மேல வழக்கு பதிவு பண்றாங்க. 2 பேர் இல்லவே இல்லை, உள்ளூர்லயே இல்லை, அதாவது இந்தியாவிலேயே இல்லை, சம்போ செந்தில், அப்புறம் இன்னொருத்தர் கிருஷ்ணசாமின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து திருவேங்கடம்ன்றது என்கவுண்டர் பண்ணப்படுறாரு, ஒருத்தர் சிகிச்சையில இருந்து இறக்குறாரு. இன்னொரு பக்கம் வந்து கமிஷனர் வந்து 25 பேர் மேல குண்டர் சட்டத்தை போடுறாரு. அவங்க வெளியில வரக்கூடாது அப்படின்றதுக்காகவா, இல்ல முக்கிய சாட்சிகள் வெளியில வந்துருவாங்க தெரிஞ்சிரும் அப்படின்றதுக்காகவா, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கு இந்த கேஸ்ல. எப்படி பாக்குறீங்க கொஞ்சம் சுருக்கமா சார்?
இல்லை, நீங்க ஆம்ஸ்ட்ராங்கருடைய கொலை வழக்கு வரும்போது அதுல வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு, அதனுடைய தொடர்புகள் வந்து பெரிய அளவுல இருக்குதுன்ட்டு எல்லா இடத்துலயும் பேசப்பட்டது, பத்திரிகைகள்லாம் செய்தி வந்தது.
ம்
இப்ப இந்த நாகேந்திரனுடைய மரணத்துல கூட எங்களுக்கு இது அது நியாயமான மரணம் இல்லைங்கிற ஒரு சந்தேகத்தை அவருடைய மனைவி எழுப்பியிருக்காங்க.
ம்
அவர் வந்து இறக்கக்கூடிய நிலையில அவர் ட்ரீட்மெண்ட் நல்லா தான் எடுத்துக்கிட்டு இருந்தாரு, அவருக்கு பிரச்சனை இல்லை, திடீர்னு இறந்ததுக்கு காரணம் என்னன்னு ஒரு சந்தேகத்தை இப்ப எழுப்புறாங்க.
ம் ம்
இது இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து தனக்கு சாதகமானவர்களை மறைக்கிறதுக்காக, குற்றவாளிகளை மறைப்பதற்காக எவ்வளவு எல்லாம் தில்லாலங்கடி வேலை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க ஆரம்ப கட்டத்துல இருந்து. இப்ப கூட அவர் சொன்ன மாதிரி கூட 19 சிறு குழந்தைகள் மத்திய பிரதேசத்துல இருந்தாங்களே, அந்த காப் சிறப்பு அது வந்து தயாரிக்கிறது இங்க தமிழ்நாடு அரசாங்கம் தெரியாதா?
ம்
உளவுத்துறைக்கு தெரியாதா? நம்ம தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சருக்கு தெரியாதா? அப்ப அவங்க ஏதோ ஒரு வகையில பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க, அதனால அப்படியே விட்டுருக்காங்க.
ம் ம்
இப்ப பாத்தீங்கன்னா அந்த 11 குழந்தைகள் வேறு மாநில குழந்தைகளா இருந்தாலும் குழந்தைகள் அவருக்கு உயிர்களே பலி வாங்கியிருக்கு. இதெல்லாம் இந்த உளவுத்துறையினுடைய கையாளாகத்தனத்தால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்
ஒரு உளவுத்துறை என்பது நீங்க தயாரிக்கக்கூடிய மருந்தை அதை கண்காணிக்க வேண்டும், அது சரியான முறையில் இருக்காங்கன்னா லேப் டெஸ்ட்ல இருந்து எல்லாமே இருக்கு.
ம்
அதை இந்த தமிழ்நாடு சுகாதாரத்துறையும் தமிழ்நாடு அந்த கண்காணிப்பு குழுவும் சரியா செய்யறது இல்லை.
ம்
அதனாலதான் போலி மருந்துகளும் போலி குளிர்பானங்களும் வந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அதிகமா. எப்படி கஞ்சா போதைப் பொருட்கள் எல்லாம் சாதாரணமா கிடைக்குதோ அதே போல நிலைமை தான் இன்றைக்கு போலியான பொருட்கள் இன்றைக்கு எல்லாம் கிடைக்குது. ரெண்டாவது வந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்துல காவல் நிலையம் பக்கத்துல தான் அதை காய்ச்சுறாங்க. காவல் நிலையத்துக்கு பக்கத்திலேயே தான் காய்ச்சுறாங்க. நம்ம நண்பர் சொன்னது மாதிரி காவல் நிலையத்துக்கு பக்கத்திலே காய்ச்சும் போது அது காவல்துறைக்கு தெரியாம இருக்காதா என்ற கேள்வியை நீதிபதிகள் எழுப்புனாங்க. காவல்துறைக்கு அப்போ அந்த காவல்துறை சம்பந்தப்பட்டிருக்கு. அந்த காவல்துறை சம்பந்தப்பட்ட தமிழ்நாடு காவல்துறையை விசாரணை செய்யணுங்கிறது என்னங்க உங்க நியாயம்னு உச்ச நீதிமன்றமே கேட்டுதான் சிபிஐ விசாரணை வச்சாங்க.
சரி, சரிங்க சார்.
இது அதே மாதிரிதான் சொல்லுங்க மேடம்.
சார் நன்றி, நன்றி சார், நன்றி சார். திரு அக்னேஷ்.
இல்ல, அதே மாதிரிதான் ஒவ்வொரு விஷயத்திலும் இவர்கள் வந்து நம்ம நண்பர் கூட சொன்னாரு, இப்போ நீங்க உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடுக்கு போகக்கூடிய இந்த சிபிஐ வேணான்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் இவர்கள் வந்து செலவழிக்க தொகையெல்லாம் வந்து கட்சியினுடைய பணம் இல்ல, மக்களுடைய வரி பணம்.
புரியுது, புரியுது சார், புரியுது, புரியுது. நேரம் இல்லை. சரிங்க சார், நேரம் நேரம் இல்லை, நேரம் இல்லை சார், நேரம் இல்லை.
அதற்காக பல கோடிகளை செலவழிக்கிறாங்க.
பேசுவோம், பேசுவோம், நேரம் இல்லை.
ஏன் அப்படி செலவு பண்ணணுங்கிறத கேள்வி.
சரி, சரிங்க சார், உங்க கேள்வி புரியுது, உங்க ஆதங்கம் புரியுது. நன்றி சார்.